தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா நீ தான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருக கால் அடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன் மகர ராசி நாள் எப்படி இருந்தீங்களோ இனி வரக்கூடிய ரொம்ப நல்லா இருக்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய விழுந்தா கூட எதிரிகளுக்கு தான் அதிர்ஷ்டமும் ஆபத்தும் நிறைந்தவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க ஆபத்து என்ன தெரியுமா இவங்களை நீங்க வருத்தப்பட வச்சுட்டீங்க இவங்களை கஷ்டப்பட்டுட்டாங்க ஒரு துளி கண்ணீர் விட்டாலும் உங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது கடவுள்கிட்ட இருந்து கட்டாயம் மறுக்காம வந்து சேருங்க உங்களுடைய எதிரிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பதிலடி உண்டுங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு புதுமையான வாழ்க்கையை கொடுக்க போகுது எப்பயாவது நமக்குன்னு ஒரு நல்ல காலம் வருமானு எதிர்பார்த்தீங்க இல்லையா அந்த நல்ல காலங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிக்கு தாங்க மகர ராசிக்காரங்க இவங்க வந்து நல்லா படிச்சிருப்பாங்க கல்விமான்னு சொல்ல முடியும் மற்றவங்களால அதிக அளவு பாராட்டப்படக்கூடியவங்க இவங்களாதான் இருப்பாங்க சிறப்பான அறிவாற்றல் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் கற்பனை திறம் அதிகமாக இருக்கும் இருக்கும்ங்க சின்ன பிள்ளை அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சப்ப நடந்தது கூட இப்ப வயசான காலத்துல கூட அறுபது வயசானாலும் சரி ஞாபகத்தோடு சொல்லுவாங்க எதையும் மறுக்க மாட்டாங்க கற்பனை திறனும் அதிகமா இருக்கும் சின்ன பிள்ளையிலிருந்து இவங்க உழைச்சி வந்து கத்துக்கிட்டவங்களா இருப்பாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாவது முன்னேறணும்னு உயர்வான எண்ணத்தை வந்து மனசுல வச்சுட்டு இருப்பாங்க உன்னத நிலையை அடையணுங்கிறதுக்காக அயராம பாடுபடுவாங்க ரா ராப்பகலாக உழைக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா அது வந்து இந்த மகார ராசிக்காரங்க தான் அதிகமாக செய்வாங்க மழை குலைந்தாலும் சரிங்க இவங்க நிலை குலையக்கூடாது அப்படிங்கிறத மனசுக்கு உறுதியை வச்சுருப்பாங்க எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்குங்க ஓரளவுக்கு பிடிவாத குணமும் இருக்குங்க சொல்ல இந்த பிடிவாத குணம் தான் மகர ராசிக்கான பலவீனம்னே சொல்லலாம் இதை மட்டும் கொஞ்சம் தளர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னும் அயராத உழைப்புக்கு உயர்வான நிலையை அடைய முடியுங்க கூடிய விரைவில் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரையும் உங்க வசம் ஈர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் இருக்கும் குடும்ப நிர்வாகம் எல்லாம் வந்து இவங்களோட தலைமையில இருந்துச்சுன்னா கண்ணும் கருத்துமா எல்லாரையுமே அரவணைச்சு பாதுகாத்து வச்சுப்பாங்க ஆனா எதிரிகளை கூட சமயம் பார்த்து கவுத்து விட்டுவாங்க தயங்கவே மாட்டாங்க சொல்ல ஜோதிடம் வாஸ்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல சிறந்து ஞானிகளாக இவங்க இருப்பாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கால கட்டம் அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லயுமே எல்லா விஷயங்களையுமே வெற்றி பெறுவீங்க உற்றார் உறவுக்காரர்கள் உங்களை வந்து உயர்வா பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களையுமே நன்மைகள் தொடரும் கொக்கு ஒன்றே மதி அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய குறிக்கோளை நோக்கி பயன்பட போறாங்க கொக்குக்கு ஒன்றே மதி அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய குறிக்கோளை நோக்கி பயணப்பட போறீங்க வருமானம் அதிகமாக கிடைக்கும் அதோட பிள்ளைகளுடைய நலனுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க சமூகத்துல உங்க பெயர் கௌரவம் கொடுக்கும் இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வரும் இத்தனை நாள் எப்படியோ ஆனால் இனி உங்களை சுற்றி நடக்கிற எல்லாத்தையுமே உன்னிப்பாக கவனிப்பீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றி அமைச்சுட்டு வெற்றி பெறுவீங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால சின்னதா ஏதாவது கண் மாதிரி இருந்தா கூட சரி உடனடியா மருத்துவர் கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க சரியாயிரும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமான விஷயம்னே சொல்லலாம் என்ன தெரியுங்களா உங்களை மனசு புண்படிபடி பேசுறவங்க உங்களை ஒதுக்கி விட்டவங்க கேவலமா பேசுறவங்க டேய் நீ எல்லாம் ஒரு ஆளாயே நீ எல்லாம் ஒரு ஆளாமா இப்படி எல்லாம் பேசியிருப்பாங்க உற்றார் உறவுக்காரங்க நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் வருத்தப்படுறவங்க அடடா இவங்களையா நம்ம இப்படி பேசிட்டோம் அப்படின்னு அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட நட்பா மாறதுக்கு கெஞ்சுவாங்க இல்லத்துல சிறப்பான வாழ்க்கை சூழல் உண்டாகும் குடும்பத்தோட சுற்றுலா சென்று வரக்கூடிய குதூகலமான காலத்தை அடைய போறீங்க வருமானம் இரட்டிப்பாகும் புதுசா வீடு வாங்குவீங்க மனை வாங்குவீங்க வாகனம் வாங்குவீங்க உங்க வசதி வாய்ப்புகள் பெருகிக்கிட்டே போகும் உங்களுடைய நீண்ட கால விருப்பங்கள் எல்லாமே இப்ப எளிமையா நடக்கும் உடலும் உள்ளமும் உற்சாகம் அடையும் தொடர்ந்து அதுவும் உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு எல்லாம் உயர் அதிகாரிகள் வந்து முழுமையான ஆதரவு கொடுப்பாங்க மறைமுக வருமானங்கள் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தனிப்பட்ட சலுகைகள் கிடைக்கும் பொருளாதார நிலையை வந்துட்டு பெருமளவில் உயர்த்திக்க போறீங்க வேலை தேடி எல்லாம் நல்லதொரு வேலை அமையும் குடும்பத்துல குதூகலம் நிரம்பி வழியும் சுப நிகழ்ச்சிகள் இளிமையா நடந்த முடியுங்க டீம் லீடர் ஆகிறது மேனேஜர் ஆகிறது இந்த மாதிரி நிறைய கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தா கூட சரி நல்ல முன்னேற்றம் உண்டு சேமிப்புகள் உயரும் உங்களுடைய வசதி வாய்ப்புகளும் பெருகிக்கிட்டே போகும் நாளுக்கு நாள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்கும் வியாபாரம் முன்னேற்றமான இருக்கும் திருப்திகரமான லாபம் கிடைக்கும் பொருளாதார நிலையில முன்னேற்றம் சேமிப்புகள்ல அசையாத சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய அளவுக்கு சேமிப்பு உயரும் வண்டி வாகன வசதிகளை அமைத்துக் கொள்வீங்க தரமான பொருட்களை கொள்முதல் செய்யறது வாடிக்கையாளர்கள்கிட்ட திருப்தி கிடைக்கும் அதிக அளவுல எந்த பொருளையும் இருப்பு வைக்காம உடனடியா வந்து சேல்ஸ் ஆகிடும் ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு வியாபாரம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கும் ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு மூணு கிளைகள் தொடங்குவதற்கான வசதி வாய்ப்புகள் உண்டாகும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க வாடிக்கையாளர்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி உங்க செயல்பாடுகள் வந்துட்டு உங்களுடைய முன்னேற்றத்தை மட்டும் இல்லாமல் லாபத்தை அதிகப்படியா உங்களுக்கு சேர்த்து வைக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எல்லாம் புதிய புதிய வாய்ப்புகள் பெருமளவுல தேடி வரும் அலைந்த நிலை மாறி ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இருந்த உங்களுக்கு உங்களை தேடி பல பேர் வரக்கூடிய நிலை உண்டாகும் வரக்கூடிய மட்டும் தக்க வேலை பாருங்க உங்களுடைய பொறுப்பு கொஞ்சம் உடல் உடல் சோர்வு மட்டும் இருக்கும் கவனம் செலுத்திக்கோங்க உங்களுடைய திறமைகளை வந்து முழுமையாக வெளிப்படுத்துங்க எல்லார்கிட்டயுமே நல்ல மதிப்பு இருக்கும் பாராட்டு பெறுவீங்க உங்களுடைய பெருமை அப்படிங்கிறது உயரத்துக்கு போகும் எல்லார்கிட்டயுமே சுமூகமாக பழகி வருவது ரொம்ப அவசியம் சிலர் வந்து அரசு மற்றும் தனியார் அமைப்புகள்ல விருதுகளுக்கு கூட கூட உங்களுக்கு வந்து பெயரை வந்து பரிசீலிக்கப்படும் வீடு வண்டி வாகன வசதிகள் இது எல்லாமே பெருகுது குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே உங்ககிட்ட வந்து அனுசரணையா இருப்பாங்க இதன் காரணமா மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையில சாதனை படைப்பீங்க பாராட்டு பரிசுகளை பெறுவீங்க பெருமையும் புகழும் அடைவீங்க பெற்றோர் மற்றும் டீச்சர்ஸ் உடைய பாராட்டுகளை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க அறிவியல் மருத்துவம் இந்த மாதிரியான துறைகள்ல முன்னேற்றத்தை அடைய முடியும் உயர்கல்வி பெற விளையாடுகளுக்கு செல்லக்கூடிய உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் ஒரு சில மாணவர்களுக்கு போதே வேலை கிடைச்சிடும் தம்பி படிச்சு முடிச்ச உடனே வந்து என் கம்பெனியில சேர்ந்து கோப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆஃபர்லாம் வருங்க திறமசாலிங்க புரியுதுங்களா அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே போகும் தன்னலமற்ற பணிகள்ல தன்மைகளை புரிந்துகிட்டுங்க செயல்படுவதனால சிறப்பான பதவிகளை அளிக்க தலைமை வந்து முன்வருங்க தலைமை மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் மத்தியிலுமே உங்களுடைய மதிப்பு வந்து போற்றி பாராட்டப்படுங்க பொருளாதார வசதி வந்து நல்ல முறையில் மேம்பாடு அடையும் வாழ்க்கையில் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இப்போ வந்து அடைய முடியும் மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க பொதுமக்கள்கிட்டையும் சரி உங்களுடைய பெரும் மதிப்பு அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே போகும் அன்பு தொல்லைகளுக்கு ஆளாகுவீங்க இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையாங்கிற அளவுக்கு அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் நல்ல முறையில் வந்து குடும்ப நடத்துவீங்க நீங்க விரும்பியவர்களை வந்து மனம் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு வாய்ப்பு இருக்கு திருமணமான பெண்களுக்கு இப்ப வந்து மகப்பெருவும் கிடைக்குங்க இதுவே பெரியவங்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பிள்ளைகள் வழியில பெருமைக்குரிய பதவிகள் தேடி வரும் சேம்புகள் பெரிய மனசுக்கு வந்து மகிழ்ச்சியை உண்டாக்கும் பெண்களை பொறுத்தவரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை சொத்து சேர்க்கைக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு குறிப்பா நீண்ட காலமாக ஒரு விஷயத்தை வந்து நினைச்சிட்டே இருப்பீங்க இது நடந்தா நல்லா இருக்கும் இது நம்ம செய்யணும் எப்ப இருந்தாலும் நம்ம செய்யணும்னு நினைப்பீங்க இல்லையா அந்த சிந்தனைகள் எல்லாமே இப்ப வந்து செயல் வடிவத்துல நடக்கும் பெருகுங்க பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும் வாகன வசதிகள் பெருகும் மாணவ மணிகளுக்கு சிறப்பான முன்னேற்றம் குடும்பத்துல திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கும் சரி மகர ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கும் சரி பொதுப்படியாக சொல்லுனாக்கா பரிகாரம் அப்படிங்கிறது பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் மனசுல தைரியம் அதிகரிக்கும் அதுவே நீங்க தினம் தினம் சொல்ல வேண்டிய மந்திரம்னு பார்த்தோம்னா ஓம் கம் கணபதியே நமக இந்த மந்திரத்தை வந்து தினமும் ஒன்பது முறை சொல்லுங்க வீட்டுல வந்துட்டு ஐந்து முகம் கொண்ட மண் அகல் விளக்குல நெய் விட்டு தீபம் ஏற்றி இன்னும் வெளிச்சமான வாழ்க்கைக்கு உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு வடக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர் பிறையின் எடுத்துட்டோம்னா ஞாயிறு புதன் வெள்ளி ஓகேங்களா இதுவே தேய் தேய்பிரைன்னு பார்த்தோம்னா ஞாயிறு வியாழன் வெள்ளி ஆனா இதனால உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும் மைனஸான விஷயம் என்னன்னாக்கா சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறப்ப கொஞ்சம் உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களையுமே உங்களுக்கு சாதகம் தொடர்ந்து உண்டுங்க வரைக்கும் பார்த்தது பொது பலங்களை தொடர்ந்து நட்சத்திர பலங்களை பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராட நட்சத்திரம் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய காலகட்டம் தொழில முன்னேற்றம் வாழ்க்கையில உண்டான சங்கடங்களிலிருந்து விடுதலை நினைச்ச காரியங்கள் வெற்றி சமுதாயத்துல அந்தஸ்தில இழந்த எல்லாத்தையுமே திரும்பி பெறக்கூடிய ஆற்றல் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சொத்து சேர்க்கை உண்டாகும் அனுகூலமான பலன் தொடர்ந்து இருக்கும் குறிப்பா அதிர்ஷ்ட நிலைங்கிறது வெளிநாட்டு தொடர்பு ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் இது எல்லாத்துலயுமே அனுகூலமான பலன் உண்டு சிலர் வந்து தொழிலை வந்து வளர்ச்சி அடைய செய்வீங்க குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குனாக்கா முயற்சிகள் எல்லாமே வெற்றி கடந்த கால நெருக்கடிகள் விலகுது குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் அதிர்ஷ்டமான பலன்கள் மட்டுமே தொடர்ந்து இருக்கும் இவரால் முன்னாடி நீங்க எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சீங்களோ அது எல்லாத்தையுமே நான் இனிமேல் உங்களுக்கு கஷ்டப்படுத்தலைங்கிற அளவுக்கு விலக்கி வைக்கிறார் நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கிறார் வருமானத்தை அதிகரிக்கிறார் எதிர்பார்ப்பு பூர்த்தி செஞ்சு கொடுக்கிறார் புதுசாக இடம் வாங்குவீங்க வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இவங்களை தொடர்ந்து சனி பகவான் மட்டும்தான் பண்ணுவாரா நானும் பண்ணுவேன் ராகு கேது வராங்க அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இருந்த சங்கடத்தை வந்து சரி செஞ்சு கொடுக்குறாங்க தொழில் இருந்த தடைகளை சரி பண்றாங்க தொழில முன்னேற்றம் பணியில் உயர்வு வருமானத்தில் நிறைவு தொட்டதெல்லாம் வெற்றி இந்த நிலையை உண்டாக்கி வச்சுட்டு சந்தோஷத்தை கொடுக்கறாங்க துணிச்சலா செயல்படுவீங்க நினைச்சதை சாதிச்சு கொள்ளக்கூடிய நிலையை ஏற்படுத்துறாங்க அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உயர்த்தி பிடிக்கிறாங்க இவங்களை தொடர்ந்து குருபகவான் என்ன பண்றாருன்னா வாழ்க்கையில முன்னேற்றம் பொன் பொருள் சேர்க்கை குடும்பத்துல சுப நிகழ்ச்சி புதுசா தொழில் தொடங்குற முயற்சி பதவி உயர்வு விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் சமூக அந்தஸ்து இது எல்லாத்தையுமே கட கடன் இவர் லிஸ்ட் போடுறாருங்க நான் இதெல்லாம் கொடுக்குறேன்பா அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்க நன்மைகள் அதிகமாக கிடைக்குதுங்க இவரால் ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யறாங்க அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சிலருக்கு குழந்தை வாக்கியம் கிடைக்கும் வேலை தேர்றவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு குரு ராகு சனி பகவானை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் நன்மைகள் மட்டுமே அதிகரிக்கும் வாழ்க்கையில எதிர்பார்த்த உயர்வு தராருங்க சாதகமாக முடியும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு பாதிப்புகள் செல்வாக்குகள் ஆரோக்கியம் மேம்படுது உங்களுடைய ஆற்றல் வெளிப்படுது இந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்துக்கு அடுத்த பொது பலன் குரு பகவான் ராகு பகவான் இவங்க அதிர்ஷ்டத்தை அதிகமாக கொடுக்கிறாங்க வாழ்க்கை வளமா மாறுதுங்க எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது வருமானம் அதிகமாக கிடைக்குது நிம்மதி கிடைக்குது தொழில வளர்ச்சிங்க பண வரவுல தடைகள் விலகுது பணியில் இருந்த பிரச்சனை நீங்குது வேலை தேர்றவங்களுக்கு நல்ல வேலை அமைதுங்க திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் முடியும் பொன் பொருள் சேரும் பூமி வாகன சேர்க்கைகள் உண்டாகும் அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் அக்கறை அதிகரிக்கும் புதிய முயற்சி தொழில் தொடங்கக்கூடிய எல்லா விதங்களையுமே வெற்றி விவசாயம் இயந்திர தொழில் பத்திரிகை இந்த மாதிரியான விஷயங்கள்ல வளர்ச்சி அடைவீங்க தொழில் ரீதியா ஆனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அட சின்ன ஒரு வியாபாரம் பண்ணுங்க எந்த தொழில் நீங்க செய்தாலும் சரிங்க மகராசிக்கு அமோகமா இருக்கும் அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழ நீங்க வேலை பாக்குறீங்களா உங்களுடைய தனித்தன்மை வந்து வெளிப்படும் வேலையில முழு கவனம் செலுத்துவீங்க அதன் காரணமாக முதலாளிகளே உங்களை பாராட்டுவாங்க ஊதியம் உயரும் செல்வாக்கு அதிகரிக்கும் அரசு ஊழியர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுக்கு ஆளாகப்படுவீங்க உங்களுடைய உழைப்பு மதிக்கப்படும் எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும் உங்களுடைய அணுகுமுறையினால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் மேற்கல்வி வேலை வாய்ப்பு திருமணம் இந்த மாதிரி உங்களுக்கு கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக போகுது வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வெளி வட்டாரத்தில் அலுவலகப்பட்ட பணிகள்ல உங்களுடைய செல்வாக்கு உயரும் பொன் சேர்க்கை உண்டாகும் அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் அதிகரிக்கும் அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நடந்துக்கிறதுனால பொது தேர்வுகளையும் வெற்றி உண்டு அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுது நிம்மதி உண்டாகுது யோகா தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தொடர்ந்து உங்களுக்கு தீர்வை கொடுக்கும் உடல்நிலை ரொம்ப சீராக இருக்குதுங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்த சங்கடங்கள் எதுவுமே இப்ப இருக்காது செல்வாக்கு அதிகரிக்குது குடும்பத்துல திருமணம் குழந்தை பாக்கியம் புதுசா வீடு கட்டி குடியேறது சுப நிகழ்ச்சிகளை தொடர்ந்து எதிர்பார்க்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை தரும் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் குழந்தையோட எதிர்காலத்துக்காக திட்டமிட்டு செயல்படுவீங்க சேமிப்பு அதிகரிக்கும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க சந்தோஷம் பரிகாரம் மற்றும் பழனி முருகப்பெருமானை பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும் அடுத்து திருவோணநரம் உழைப்பாள உயர்வை அடையக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் கிரகங்களுடைய அமைப்பினால் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது தெரியுங்களா வாழ்க்கையில நெருக்கடி அப்படிங்கறது இனி இல்லைங்க சனி பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு ஒருத்த சங்கடத்தை எல்லாத்தையுமே மாத்திக்கிறாருங்க நல்ல பலன்களை தரப்போறார் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றிங்க செயல்பாடுகள் எல்லாமே லாபம் தொழில் இருந்த சங்கடங்கள் விலகுது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுதுங்க எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறுது அது மட்டும் இல்லாமல் சங்கடங்கள் தொடர்ந்து விலகி ஓடும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சொத்து சேர்க்கை உண்டாகும் ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே சங்கடமான பலன்கள் இருந்து விடுதலைங்க எதிர்பார்ப்பு நிறைவேறுது வியாபாரம் தொழிலும் முன்னேற்றம் அடைவீங்க பண வரவு அதிகரிக்கும் குடும்பத்தில் போகுது சேர்க்கை உண்டாகுது பகவானை தொடர்ந்து ராகு கேதுடைய சஞ்சாரம் தைரிய வீரியஸ்தானத்துக்கு சொந்தக்காரர் எதிருங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாற்றால் பொருளாதாரம் உயர்ந்து எடுத்த செயல்கள முன்னேற்றம் லாபம் உண்டு தொழில் சிறப்படையும் ஆரோக்கியம் சீராகுது எதிர்பாராத பணவரவு ஏற்படும் விரோதிகளுக்கு கூட இப்ப நீங்க வந்து வெற்றி கொள்ள முடியுங்க கோயில் திருப்பணிகள்ல பங்கேற்பீங்க வேலை தொழில் விஷயமா வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் இவர்களை தொடர்ந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்தவரைக்கும் வெற்றி நடை போடுவீங்க இருந்து மூழ்கி போகக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க வீட்டை வந்து ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைப்பீங்க தாயாருடைய உடல் பாதிப்புகள் சீராகுது தாய்வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும் செல்வாக்கு உயரும் வருமானம் அதிகரிக்கும் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் குடும்பம் தொழில் பணியிடங்கள் இருந்த சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும் பட்டம் பதவி ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகுது சமூகத்துல அந்தஸ்து உயர்ந்து அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் செல்வாக்கு சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்க நிலையில எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்கிறார் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் சட்ட சிக்கல்கள் இருந்து விடுபடுவீங்க புதுசா தொழில் திறன் நினைக்கக்கூடிய உங்களுடைய எதிர்பார்த்த அனுமதி கிடைக்குங்க அரசு வழியில முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்குது எதிரிகள் விலகி போவாங்க ஆரோக்கியம் மேம்பாடு அடையுது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுது நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும் சோ இந்த கிரக நிலையோட அமைப்பை பொறுத்து அடுத்து பொது பலன் பார்த்தோம்னாக்கா இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு கிரக நிலையோட அமைப்பு சாதகமா இருக்கிறதுனால பெரும் அளவுல நன்மை அடைவீங்க விருப்பங்கள் நிறைவேறும் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும் தொழில் பணி இதெல்லாம் வந்து கவனமா செயல்படுவீங்க விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும் தடைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி உண்டாகும் சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் அரசு வழிகளில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய லாபம் லாபம் காண்பீங்க அரசியல்வாதிகளுக்கு கலைஞர்களுக்கு மிகப்பெரிய யோகம் ஏற்பட்டு அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும் சில வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க தொழிலை விரிவு செய்வீங்க பங்கு வர்த்தகம் ஏற்றுமதி இறக்குமதி தொழிற்சாலை இந்த மாதிரி தொழில்கள் எல்லாம் வந்து முன்னேற்றம் அடைவீங்க அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க உங்களுக்கு வந்து உங்க உழைப்பு மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப நாட்களாக வருத்தப்பட்டீங்க அந்த நிலை மாறுதுங்க நீங்க வேலை பார்க்க இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் உங்க திறமைகள் மதிக்கப்படும் புதிய பொறுப்புகள் உண்டாகும் வருமானம் அதிகரிக்கும் மனசுக்கு அமைதி

ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அவசியமான விஷயமா இருக்கிறதுனால எல்லா விதங்களையுமே வெற்றி தொடரும் அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் மறையுது உணவு செரிமானம் அல்சர் இந்த மாதிரி இருந்த உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து எச்சரிக்கை ஊட்டுதுங்க வண்டி வாகனங்கள்ல பயணம் பண்றப்ப கவனமா இருங்க இயந்திர பணிகள்ல வந்துட்டு வேலை பார்க்கறவங்க எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க உடல் ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனம் தேவை உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கால பைரவரை வணங்கி வர வாழ்க்கையில வளம் உண்டாகும் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்த நல்லது நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்